ஜீவஊற்று அன்பின் அமைப்பானது இவ்வாறான அல்லலுறுகின்ற குடும்ப உறவுகளுக்கு இனம், மதம், பிரதேசம், சமூகத்துக்கு அப்பால் மனித நேயமிக்க பணி ஒன்றுதான் முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டு
உலகில் வாழும் அனைத்து சொந்தங்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணக்கம். அதே போல பாத்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் மட்டக்களப்பு மாவட்டத்துல ஒரு கஷ்டமான ஒரு குடும்பத்துக்கு கனடா நாட்டுல வாழ்ற தொழிலதிபர் பாக்கியராசா கமலநாதன் அண்ணாவினுடைய ஒரு கருணையால அந்த நல்ல மனசால வந்து ஒரு வீடு ஒன்றை வந்து அன்பளிப்பா சந்தோஷமா கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்றைக்கு இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னண்டா, மட்டக்களப்பு மாவட்டத்துல தான் ஒரு கஷ்டமான குடும்பத்துக்கு வீடு கட்டுறதுக்கு அடிக்கல் பாத்தீங்கன்னா வந்து தொடங்கப்பட்டிருக்குது. அந்த வீடு கட்டுறதுக்கான வேலைகள் தொடங்கப்பட்டுருச்சு. அந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் நாங்க உங்களோட பகிர்ந்து கொள்றோம். உண்மையாகவே இந்த பாக்கியராசா கமலநாதன் பாக்கியராசா அண்ணா பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டிருக்கு. இப்போ ஒருத்தருக்கு கஷ்டம் அப்படின்னா வீடு கட்டி கொடுக்கலாம், சரி இன்னொருத்தருக்கும் கஷ்டம்னா வீடு கட்டி கொடுக்கலாம். இப்படி தொடர்ச்சியா கட்டி கொடுக்க முடியுமா? அந்த நல்ல மனசுக்கு ஒரு ரூபா 2 ரூபாவா போகும், எத்தனை லட்சம் போகும்? இந்த நல்ல மனசுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் அந்த அண்ணாக்கு நாங்க பாத்தீங்கன்னா நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொன்னாலும் இந்த நல்ல மனசுக்கு அவர் அவருடைய பிள்ளைகளோட அவரினுடைய குடும்பத்தோட இந்த உலகத்துல இன்னும் பல வருஷம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். அதே போல இந்த இலங்கை நாட்டுல எத்தனையோ குடும்பங்கள் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அன்றாடம் உழைக்கிற காசை பாத்தீங்கன்னா சாப்பிடுறதுக்கே போதாது. அப்படி ஒரு பொருளாதார சிக்கல்ல தான் எங்கட நாடே இருக்குது. அப்படியான சூழ்நிலையில நீங்க வீடு இல்லாம அரசாங்கத்தையும் நீங்க கேட்டு எந்த ஒரு நிறுவனத்தாலையும் உங்களுக்கு வீடே கிடைக்கல, ஒரு மோசமான சூழ்நிலையில தான் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அது ஒரு வீடு இல்லாத ஒரு மோசமான வீடு போல ஒரு சூழ்நிலையில உங்களோட வீடு இருக்குண்டா கட்டாயம் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தை தொடர்பு கொள்ளுங்க. எங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு புதிய வீடை கட்டி தர்றதுக்கு எங்களோட சேவையை நாங்க முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்வோம். ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய மறுபடியும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாக்கியராசா கமலநாதன் அண்ணாவுக்கும் அவரினுடைய குடும்பத்துக்கும் அவரினுடைய பிள்ளைகளுக்கும் அவரினுடைய சேவையோடு இணைந்து பணியாற்ற எல்லாருக்குமே நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்றோம். இந்த வீடியோவை பார்த்து போட்டு நீங்க எல்லாருமே உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க, நிறைய மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அப்பதான் நிறைய மக்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா இந்த வீடுகள் இல்லாதவங்களுக்கு வீடுகள் அவங்களுக்கு போய் சேரும். சோ இந்த நல்ல விஷயத்தை செய்யறதுல தயக்கப்படாம செய்யுங்க. வீடியோவையும் பார்த்து போட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
தாகிய உறவுகளுக்கு இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஜீவஊற்று அன்பின் கரமும் SQM அமைப்பும் சேர்ந்து பல்வேறு விதமான மனித நேயமிக்க பணிகளை இலங்கை வடக்கு கிழக்கு உட்பட பல்வேறு பகுதிகளில் ஆற்றி வருகின்றனர். அந்த வகையில் பல்வேறு விதமான பணிகளை செய்கின்ற பொழுதிலும் நிரந்தர இல்லமின்றி தவிக்கின்ற குடும்ப உறவுகளை இனங்கண்டு அவர்களுக்கு நிரந்தர இல்லங்களை நாங்கள் நிர்மாணித்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த இனிதான ஒரு நல்ல நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பட்டிருப்பு பகுதியில் உள்ள தேத்தாத்தீவு என்கின்ற கிராமத்தில் நிரந்தர இல்லமின்றி அல்லலுறுகின்ற குடும்பத்தினருக்கு நாங்கள் நிரந்தர இல்லத்தை நிர்மாணித்து கொடுப்பதற்குரிய இந்த இனிதான நல்ல ஒரு நிகழ்வில் வந்திருக்கின்றதான இந்த அன்பு உறவுகளை நாங்கள் விழித்து கொண்டு, குறிப்பாக வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழக தலைவரும் தலைவர் ஏனைய உறுப்பினர்கள், இந்த குடும்ப உறவுகள் யாவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, ஜீவஊற்று அன்பின் அமைப்பானது இவ்வாறான அல்லலுறுகின்ற குடும்ப உறவுகளுக்கு இனம், மதம், பிரதேசம், சமூகத்துக்கு அப்பால் மனித நேயமிக்க பணி ஒன்றுதான் முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டு ஆற்றி வருகின்றனர். அந்த வகையில் இந்த கடந்த 5 ஆண்டுகளாக எங்களோடு கைகோர்த்து SQM அமைப்பினுடைய ஸ்தாபகர் கமலநாதன் பாக்கியராசா அண்ணா அவர்கள் ஆற்றி வருகின்றார்கள். குறிப்பாக அவர் இந்த மண்ணை சேர்ந்தவர். அவருடைய நிதியுதவியில் இதுவரையும் 30க்கு மேற்பட்ட வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறோம். அதே நேரம் அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுகின்ற வீடுகள் முடிக்க முடியாமல், கட்டி முடிக்க முடியாமல் இருக்கின்ற அநேக இல்லங்களை நாங்கள் அவருடைய சொந்த நிதியில் நிர்மாணித்து கொடுத்திருக்கின்றோம். அதே விதமாகத்தான் இந்த இல்லமும் புதிதாக நிர்மாணிக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக இந்த இல்லமானது SQM அமைப்பினுடைய 35வது இல்லமாய் காணப்படும். இந்த ஆண்டிலே 4வது வீட்டுக்குரிய அடிக்கல் வைக்கப்படுகின்றது. இதனுடைய சொந்த நிதியில் கட்டுகின்ற 35வது இல்லமும் ஜீவஊற்று அன்பின் கரம் அமைப்புடைய 165வது இல்லமாய் காணப்படுகின்றது. ஆகவே இந்த தாய் 2 பெண் பிள்ளைகளோடு வசித்து வருகின்றார்கள். இவர்களுக்காக நாங்கள் இந்த இல்லத்தை நிர்மாணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த இனிதான நல்ல நிகழ்வில் அடிக்கல் வைக்கின்ற முதல் நிகழ்வாக இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அடிக்கலை வைக்க தருமாறு எங்களுக்கு இந்த வெற்றி விநாயகர் விளையாட்டு கழகத்தினுடைய தலைவர் சந்துரு அவர்களை நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பொருளாளர் பானுஜன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து அடிக்கலை வைக்குமாறு வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழகத்துடைய உறுப்பினர், மூத்த உறுப்பினர் கதுசனன் அண்ணா அவர்களையும் அதனைத் தொடர்ந்து கம்சன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். தொடர்ந்து அடுத்த அடிக்கலை வைக்குமாறு இந்த இல்லத்தை பெற்று வாழ இருக்கின்றதான அந்த குடும்ப தலைவி அவருடைய மகளை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இதை எடுத்து கொடுங்க.
SQM அமைப்பினுடைய இந்த 35வது இல்லமாகவும் ஜீவஊற்று அன்பின் கரம் அமைப்பினுடைய 165வது இல்லமும் மட்டக்களப்பு தேத்தாத்தீவன் கிராமத்தில் நிர்மாணிக்கப்பட்டு இந்த குடும்ப உறவுகளுக்கு வழங்கப்பட இருப்பதையிட்டு நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவதோடு இந்த இல்லத்துக்குரிய பூரணமான நிதியுதவி வழங்குகின்ற பாக்கியராசா கமல்நாதன் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை ஜீவஊற்று அன்பின் கரம் சார்பாகவும் வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள் இந்த இல்லத்தை பெறுகின்ற குடும்பம் சார்பாகவும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு வெளிதேசங்களில் இன்பமாய் வாழ்கின்ற அன்பு உறவுகளுக்கு நாங்கள் ஒரு அழைப்பை விடுக்கின்றோம். எம்முடைய பகுதியில் வாழ்கின்ற குடும்பங்களுக்கு நீங்கள் நினைத்தால் எவரும் வறுமை நிலையில் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அரசை நாங்கள் நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அரசுக்கே அதிகம் அள்ளி கொடுக்கின்ற உறவுகளாக எம் உறவுகள் வெளிதேசங்களில் நீங்கள் வாழ்ந்து வருகின்றீர்கள். அவை நீங்கள் நினைத்தால் எம்முடைய மக்கள் எம்முடைய பகுதியில் சந்தோஷமாய் வாழ்வதற்கு வழி வகுத்து கொடுக்க உங்களால் முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா ஒவ்வொரு பிரதேசத்தையும் ஒவ்வொரு கிராமத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு கிராமத்திலிருந்து அநேகர் வெளிதேசங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற மக்களை இன்பமாய் வாழ வைக்க முடியும். நீங்கள் நினைத்தால், நீங்கள் கரம் நீட்டினால் உங்களுடைய கிராமத்து மக்கள் இன்பமாய் வாழ வழி கிடைக்கும். ஏனென்றால் எங்களுடைய மக்கள், எங்களுடைய கிராமத்து மக்கள் மற்றவர்களை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நினைத்தால் மாத்திரம் போதும், எம் உறவுகள் எவரை நம்ப தேவையில்லை. உங்களுடைய நிதி பங்களிப்பில், உங்களுடைய ஒத்தாசையில் அவர்கள் இன்பமாய் வாழ்வார்கள் என அன்போடு கேட்டுக்கொண்டு நீங்களும் எம் உறவுகளை கருணை காட்டுங்கள். வெறுமனே நானும் என்னுடைய குடும்பம் என்ற மனநிலையை மறந்து வாழ்கின்ற காலத்தில் ஏதாவது ஒரு நல்ல விடயத்தை எம் உறவுகளுக்காய் செய்தோம் என்கின்ற மற்றவர்கள் கூறத்தக்கதாய் எங்கள் பெயரால் ஒரு குடும்பமேனும் நிம்மதியாய் வாழத்தக்கதாய் நீங்கள் வழிவகுத்து கொடுப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய அன்பு கரங்களை நீட்டுங்கள். குறிப்பாக நம்முடைய கமலா அண்ணாவை போல் அநேக உள்ளங்கள் இங்கு இருக்கின்றீர்கள். நீங்கள் நினைத்தால் எம் உறவுகள் வாழ வழி பிறக்கும் என நம்புகிறோம். விசேடமாக இந்த இடத்தில் கூற வேண்டிய விடயம், கமலா அண்ணா பொறுத்தவரையில் இந்த கிராமத்தை சேர்ந்தவர். அவருடைய ஒரு நோக்கம், இந்த கிராமத்தில் வீடு இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது என்ற ஒரு மனநிலையில் முதலாவது தன்னுடைய இடத்தை சீர் செய்து அல்லலுகின்ற மக்களுக்கு நிரந்தர இல்லங்களை நிர்மாணித்து கொடுத்த பிற்பாடு ஏனைய கிராமங்களிலேயும் தன்னுடைய பணியை தொடர வேண்டும் என்று அவர் வாஞ்சிக்கின்றார். அவர் அப்படிப்பட்ட உள்ளம், அப்படிப்பட்ட மனம் இடம் பெயர்ந்து புலம் பெயர்ந்து வெளிதேசங்களில் நிம்மதியாக வாழ்கின்ற உங்களுக்கும் உருவாக வேண்டும் என நாங்கள் கேட்டு, நீங்க அந்த எண்ணத்தை, அந்த மனநிலையை உருவாக்கி கொள்ளுங்கள் என அன்போடு கூறிக்கொண்டு இந்த இடத்தில் அனைத்துறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.